பெரியார் மட்டும்தான் போராடினாருங்கிற கட்டமைப்பை வந்து நான் நான் வந்து ஏற்கலை, எதிர்க்கிறேன். எங்கள் முன்னோர்கள், குறிப்பாக எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டனார் அயோத்திதாஸ், எங்களுடைய முன்னவர்கள் எல்லாருமே வந்து இந்த சமூக நீதிக்காக போராடினவங்க தான். சமத்துவ சமூக சமூகம் அமையிறது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கையும் தாண்டி இங்கே ஒரு தத்துவமும் ஒன்றும் கிடையாது. சாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னு எங்கள் அறிவு மூதாட்டி அவை பாடியை தவிர இங்கே ஒன்றும் இல்லை. பறச்சி என்பது ஏதடா, பணத்தி என்பது ஏதடா, இறைச்சி தோல் எலும்புல இலக்கமிட்டு இருக்குதோன்னு சிவாக்கியார் இப்போ பாடினார் இல்லை, அதை விட இங்கே ஒன்றும் புரட்சிக்கிற கருத்து ஒன்றும் கிடையாது. எங்கள் மூதாதைகள் எல்லோருமே இதுக்கு அரும்பாடு ஆற்றிருக்கிறாங்க. அதில் ஐயாவும் அவற்றிருக்கிறார், ஐயாவும் போராடி இருக்கிறார் அப்படிங்கிறத நாங்கள் ஏற்கிறோம், எதிர்க்கலை. ஆனால் பெரியார் தான் அதை செஞ்சிட்டாரு அப்படிங்கும்போது எங்களுக்கு எந்த அடையாளமும் எந்த பெருமையுமே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அதை எப்படி நாங்கள் ஏற்ப ஏற்கிறது? எத்தனை ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் குடிகளுக்கு எந்த பெருமையுமே இல்லை. இந்த திராவிட இயக்கம் வந்து ஐயா பெரியார் வந்ததுக்கு பிறகு அவருக்கு பின்னாடி தான் தமிழனுக்கு வரலாறு, அவருக்கு பின்னாடி தான் திராவிட இயக்க வரலாறு தான் தமிழன் வரலாறு அப்படின்னு ஒன்று கட்டமைக்க முயற்சிக்கிறது இருக்குல்ல, அதில் தான் கடுங்கோபம் வருது.
பெரியார் மட்டும்தான் செய்தாரா என்ற கேள்வியை சில பேர் எழுப்புகிறார்கள். அப்படி பார்த்தால் நாம் ஈழ விடுதலைக்காக அண்ணன் பிரப மட்டும் போராடவில்லை, ஆனால் பிரப மட்டும்தான் நாம் உயர்த்தி பிடிக்கிறோம். அதுதான் வரலாறு. பிரபாகரன் அவர்களுக்கு முன்பே பல போராளிகள், அவருக்கே தலைமை தாங்கிய போராளிகள் உண்டு. ஆனால் அவர்களையெல்லாம் நாம் இங்கே நினைவு கூர்வதில்லை. அதே விடுதலை புலிகள் இயக்கத்திலே கூட அண்ணன் போல பல தளபதிகள் வழிநடத்தி இருக்கிறார்கள், அந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் அண்ணன் அவர்களை மட்டும்தான் பேசுகிறோம். அதுபோலத்தான் மொழி காப்பு போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம் எதுவாக இருந்தாலும் அந்த போராட்ட களத்தில் பலர் பங்கேற்றிருந்தாலும் ஆளுமை மிக்க தலைமை என்று வருகிற போது தந்தை பெரியாரைத்தான் நாம் ஒரு அடையாளமாக முன்னிறுத்துகிறோம். பெரியார் மூன்றாம் வகுப்பு கூட படிக்காதவர், பேரறிஞர் அண்ணா எம்ஏ வரையில் படித்தவர், பல்கலைக்கழகத்தில் படித்தவர். ஆனால் அவர் சொன்னார், எனக்கு தலைவர் தந்தை பெரியார் என்று சொன்னார். இது வெறும் தமிழருக்கு எதிரான சிந்தனையிலிருந்து சொல்லப்பட்டதல்ல. தமிழுக்காக, தமிழ் தேசியத்திற்காக பெரியார் ஆற்றிய பங்களிப்பை பேரறிஞர் அண்ணா அங்கீகரித்தார் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா என்ற ஒரு ஆளுமை உருவாகாமல் இருந்திருந்தால் பெரியாரின் தியாகம் முற்றாக மறைக்கப்பட்டிருக்கும். அண்ணா என்கிற ஒரு ஆளுமை திமுக என்கிற ஒரு இயக்கத்தை உருவாக்காமல் இருந்திருந்தால் பெரியார் அரசியல் இங்கே நீர்த்து போயிருக்கும், பேசுவதற்கு ஆள் இருந்திருக்காது. திமுக என்கிற ஒரு இயக்கம் ஆட்சி பொறுப்பில் அமராமல் இருந்திருந்தால் இந்த உணர்வுகள் எப்போதே மாய்ந்து போயிருக்கும். நாமெல்லாம் இந்தி பேசக்கூடியவர்களாக மாறியிருப்போம், வடவர்களை தூக்கி தோளில் வைத்து கொண்டாடக்கூடியவர்களாக மாறியிருப்போம். இதுல எத்தனையோ பல தமிழ் அறிஞர்களின் பங்களிப்பு இருக்கிறது. அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அந்த உணர்வு வருவதற்கு அதற்கு முன்னால் பாடாற்றிய தமிழ் அறிஞர்களின் பங்களிப்பு மகத்தானது. தேவநேய பாவாணரின் பங்களிப்பு மகத்தானது, பெருஞ்சித்திரனாரின் பங்களிப்பு மகத்தானது. அவர்களெல்லாம் ஊட்டிய உணர்வுதான் தமிழரசனை உருவாக்கியது. இடதுசாரி இயக்கம் பாட்டாளி வர்க்க விடுதலைக்கான உணர்வை தந்தது என்றாலும் கூட தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்கிற உணர்வை தமிழ் அறிஞர்கள் ஊட்டி வைத்த அந்த தேசிய உணர்விலிருந்து தான் பெற்றார் தோழர் தமிழரசன். அவருடைய ஆசான் புலவர் கலியபெருமான். இப்படி எல்லோருக்குமான பங்களிப்பு இருக்கிறது. ஆனால் அவர்கள் அத்தனை பேராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆளுமைதான் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்களின் ஜம்பம் பலிக்கவில்லை. அதனால் தான் நாம் இதை பெரியார் மண் என்கிறோம். அதை சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்றால் சனாதனிகளுக்கு இவர்கள் துணை போகிறார்கள் என்று தானே பொருள். அதைத்தானே சனாதனிகள் சொல்லுகிறார்கள். பெரியாரை பேசாதே, பெரியார் என்கிற அடையாளத்தை அடித்து நொறுக்கினால் திராவிட இயக்கங்களை கலகலக்க செய்ய முடியும். இதை எதிர்த்து நாம் பேசுகிற போது திராவிட இயக்கங்களுக்கு அல்லது திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று புரிந்து கொண்டு ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திருமாவளவன் முட்டு கொடுக்கிறான் இரண்டு சீட்டுக்காக என்று சில அற்பர்கள், அரசியல் புரியாத அற்பர்கள் விமர்சிக்கிறார்கள். அதனால்தான் அண்மையிலே சொன்னேன், எனக்கு தேர்தல் அரசியலில் முடிவெடுக்க எல்லா வாய்ப்புகளையும் திறந்து வைக்க முடியும். தேர்தல் அரசியல் தானே, எல்லா வாய்ப்புகளையும் திறந்து வைக்க முடியும். நானே இந்த கதவை சாத்துகிறேன், இந்த கதவை சாத்துகிறேன், இது வேண்டாம் என்கிறேன், இவர்களோடு சேரமாட்டேன் என்கிறேன் என்றால் நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. எனக்கு அந்த தேர்தல் அரசியலில் தற்காலிகமாக கிடைக்கிற பயன் தேவையில்லை. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற அந்த மாமனிதர்களின் கொள்கைகளுக்கு இங்கே ஆபத்து நேர்ந்து விடக்கூடாது, பாதிப்பு நேர்ந்து விடக்கூடாது, சீர்குலைந்து விடக்கூடாது, அந்த சீரழிவு சக்திகள் இங்கே வலுப்பெற்று விடக்கூடாது. அதனால் தற்காலிகமாக ஏற்படுகிற பின்னடைவை நாங்கள் சகித்துக் கொள்கிறோம், இழப்புகளை நாங்கள் பொறுத்துக் கொள்கிறோம். அது எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. இந்த பெருந்தன்மையை புரிந்து கொள்வதற்கு இங்கே அல்லது பாராட்டுவதற்கு இங்கே யாரும் இல்லை.